ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்பயாச்சும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்களா? ஏன்டா சாப்பிட்டோம் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வெளிநாட்டுக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுதா, நான் ஒருக்கா கூட இந்த ஹரிஸ் நான் சாப்பிட்டதே கிடையாது. இது எப்படி செய்யுதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். இந்த கோதுமை வந்து நல்லா வேக வச்சுட்டு அது கூட அந்த கறியும் போட்டு வேக வச்சு மீ நல்லா அரைச்சிட்டு அது கூட நெய்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. அதை அரைக்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி கொமட்டும். இதுக்காகவே நான் இத்தனை நாள் இதை அவாய்ட் பண்ணி அந்த எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, நான் வந்து எப்பவுமே சாப்பாடே சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு என்னென்னா, எனக்கு இருபத்தொம்போது வயசு தான் ஆகுது. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது வயசு ஆள் மாதிரி தெரிகிறேன் பார்க்குறதுக்கு, ரொம்ப வெயிட்டு. சரி, இதுக்கப்புறமாச்சு அட்லீஸ்ட் அந்த சாப்பாடு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோதுமைலாம் வந்து உடம்புக்கு ஹெல்த்தி, அதிகமாக வெயிட் போட மாட்டேன்னு சொன்னாங்களா, சரி இந்த கோதுமைலாம் சாப்பிட்லான்னு சொல்லி நீ ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமிலாம் கும்பிட்டு தான் சாப்பிட்டேனே, ஆனால் முடியவே இல்லை. கொஞ்சம் நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி கொமட்டின்னு வர மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு.